நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல நலத்திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். பொது விநியோக திட்டத்தின் கீழ் டிசம்பர் மாதத்திற்கான சிறப்பு முகாம் டிசம்பர் 14ஆம் தேதியன்று சனிக்கிழமை காலை 10 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை அந்தந்த வட்டங்களில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து நடைபெற உள்ளது. இந்த முகாமில் மின்னணு குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், பெயர் திருத்தங்கள், உறுப்பினர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல், புதிய குடும்ப அட்டை மற்றும் நகல் அட்டை கோருதல் போன்ற குறைகள் முகாமில் சரி செய்து வழங்கப்பட உள்ளது. மேலும் 50 வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு சூப்பரான புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அதாவது வயதானவர்கள், ரேஷன் கடைக்கு போக முடியாதவர்கள் அங்கீகார சான்று பெற்று விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தில் யாரேனும் ஒருவரை பரிந்துரைக்க வேண்டும். இதில் யாரை நீங்கள் பரிந்துரை செய்கிறீர்களோ அவர்கள் ரேஷன் கடைக்கு சென்று உங்களுக்கான ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வயதானவர்கள் பரிந்துரைக்கும் நபர் இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய வீட்டிற்கே வந்து பொருட்களை கொடுக்கும் வசதியும் உண்டு. அதற்கும் தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இவ்வாறு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் உண்மை தன்மையை அறிந்து இவை அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் வீட்டிற்கே வந்து ரேஷன் பொருட்கள் தரப்படும். இது போன்ற அனைத்து விதமான குறைகளும் இந்த முகாமில் சரி செய்து தரப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாமானது டிசம்பர் 14ஆம் தேதி அன்று காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நடக்கிறதுக்கு இருக்கு. இது எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்தந்த வட்டங்கள்ல இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்துல நடைபெறதுக்கு இருக்கு. ஸோ தேவையானவங்க இந்த முகாம்ல போயிட்டு உங்களுடைய ரேஷன் கார்டு சம்பந்தப்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.